சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், ஈசானம், அகோரம், அதோமுகம், இப்படி 6 முகங்களை கொண்டவர் முருகப்பெருமான். இதில் சத்யோஜாதம் அப்படிங்கிறது பிரம்மனுடைய அம்சமான முகம். இந்த பிரம்ம அம்சமான முகத்தை கொண்டுதான் முருகப்பெருமான் படைப்பு தொழிலை மேற்கொண்டார். பிரம்மனை சிறையில் அடைத்து படைப்பு தொழிலை மேற்கொண்டார். வாமதேவம் என்பது விஷ்ணுவுடைய அம்சமான முகம். இதை கொண்டே முருகன் அனைவரையும் காக்கின்றார். இதில் அகோரம் என்பது இந்த கண்ணாடியில் பின்னாடி தெரியுமே அந்த முகம். அகோரம் என்பது முருகப்பெருமான் அசுரர்களை அழிப்பதற்காக எடுத்த வடிவம். தத்புருஷம் என்பது அசுரர்களை அழித்து சினம் தணிந்து தானாக நின்ற முகம், தணிந்து நின்ற முகம் தத்புருஷம். இதில் ஈசானம் என்பது சிவபெருமானுடைய அம்சமாகவே முருகப்பெருமான் காட்சி கொடுத்த முகம் ஈசானம். அதோமுகம் என்பது பராசக்தியுடைய அம்சமான முகம். சிவபெருமான் பக்தர்களுக்கு காட்டாமல் மறைத்த முகம், முருகப்பெருமான் காட்டி நின்ற முகம். இதனால தான் சொல்கிறோம், அனைவருக்கும் மிஞ்சியவன் முருகப்பெருமான்.